சாப்பிட்ட உடனே நடக்கலாமா? அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். குறுநடை விதி அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. நீங்கள் காலை உணவு மதிய உணவுக்கு அப்புறம் நடக்கணும்னு தேவையில்லை. ஏன்னா நீங்கள் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஏதாவது ஒர்க் பண்ணுவீங்க. ஆனால் இரவு உணவுக்கு அப்புறம் 100 ஸ்டெப்பு நீங்கள் நடந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தூங்க போனீங்க அப்படின்னா நீங்கள் சாப்பிட்டது எல்லாமே நல்ல செரிமானமாகிடும். நீங்கள் காலையிலேருந்து ஏதாவது சாப்பிட்டு செரிமான பிரச்சனைகள் இருக்கீங்க அப்படின்னா அதுவும் சரியாயிடும். அது மட்டும் இல்லாமல் வாதம், பித்தம், கபம் மூன்றும் பேலன்ஸ் ஆகிடும். இந்த வாத பித்த கபம் இம்பேலன்ஸ் ஆச்சுன்னா நிறைய நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த வாதம், பித்தம், கபமும் மூன்றுமே இந்த குறுநடையில பேலன்ஸ் ஆகிடும் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய ரிசர்ச்ல நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் வாக் பண்றதுனால பிளட் ப்ரெஷர் நல்லாவே குறையும், பிளட் சுகர் லெவல் நல்லாவே குறையும், வெயிட் லாஸ் பண்றதுக்கு உதவியா இருக்கும், நல்ல தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நீங்க சாப்பிட்ட உடனே வாக் பண்ணாம ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் நீங்க நடந்துட்டு தூங்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.